ஒருவன் உயர்ந்தவன், ஒருவன் தாழ்ந்தவன், ஒருவன் தீண்டத்தகாதவன், பெண்கள் அதற்கும் லாயக்கற்றவர்கள் என்கிற ஒரு மிக மிக மோசமான ஒரு சூழல் இந்த சமூகத்தில் உருவாகி விடுகிறது. அரசியலமைப்பு சட்டம் வந்துவிட்டதால் இவையெல்லாம் இந்த மண்ணிலிருந்து மறைந்து போய்விட்டது என்று நாம் நினைத்துவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு உரிமை பெற்றவர்களாக இருக்கிறோம். நமக்கு எதிராக சில கொடுமைகள் நடைபெறுகிற பொழுது குறைந்தபட்சம் நீதிக்காக போராடுவதற்கான ஒரு வாய்ப்பை அரசியலமைப்பு சட்டம் நமக்கு அள்ளி தந்திருக்கிறது. எனவே சமத்துவ உரிமை போய்விட்டது என்றால் இங்கே சுதந்திரம் இருப்பதில்லை. சமத்துவம் சுதந்திரமும் போய்விட்டது என்றால் இங்கே சகோதரத்துவம் இருப்பதில்லை. எனவே சகோதரத்துவம் இல்லாத ஒரு சமூகத்தில் வாழுவது என்பது ஓநாய்களுக்கிடையே வாழ்வதற்கு சமம். இங்கே சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், பாலினத்தின் பெயரால், பிறப்பிடத்தின் பெயரால், சமூக அந்தஸ்தின் பெயரால் எல்லாம் நாம் பல்வேறு பிரிவினைகளை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு இன்னும் இருக்கிறோம். ஆனால் முதலில் அவை நியாயப்படுத்தப்பட்டன. இன்றைக்கு அவை நியாயப்படுத்தப்படுவதில்லை, மாறாக அது தவறு என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் சமூகத்தில் நடைமுறைகள் முற்றிலும் மாறிவிடவில்லை என்றாலும் சட்டத்தின்படி நமக்கு ஒரு பாதுகாப்பை அரசியலமைப்பு சட்டம் வாரி வழங்குகிறது. எனவேதான் உச்சநீதிமன்றம் அதை தெளிவாக உறுதிப்படுத்தி இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான மொழி பேசுகிற சமயங்களை கொண்ட, சாதிகளை கொண்ட ஒரு சமூகத்தில் இவர் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒத்திசைவோடு வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த சமத்துவ உரிமை என்பது அடிப்படை என்பதை எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறார்கள்.